இப்போ சொன்னார் தெய்வத்தை கூப்பிடணும் அப்படின்னு, அதுக்கு மேலானவர் தான் இவர் அம்பேத்கர்.
அம்பேத்கருடைய பெயரை குலைத்தால் அதானியை மறந்து அம்பேத்கருக்காக மக்கள் போராட்டம் பண்ணுவான், காங்கிரஸ்கார் மற்ற அனைத்து கட்சிகளும் போராட்டம் பண்ணுவோம் என்ற காரணத்துக்காக இந்த அம்பேத்கரை இவர்கள் இழிவுபடுத்தி பேசுகிறார்கள்.
இன்றைக்கி இருக்காங்களே ரெண்டு பேரும், அமித்ஷாவும் மோடியும் பதவியில் இருக்காங்கன்னா அந்த அந்த இந்திய சட்டத்தின்படி தான் பதவியில் இருக்காங்க.
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், அமித்ஷாவே நான் கேட்குறேன் டைரெக்டாகவே, சட்டம் என்றால் என்ன? அது அவருக்கு தெரியுமா? புக்கை படிப்பார், எனக்கு தெரியும்.
இவர்களுக்கு கொள்கை கிடையாது, எந்த கோட்பாடும் கிடையாது. இவர்களுக்கு எடுத்தாலே ஒரே கொள்கை மதம், மதம், மதம்.
இந்த கொள்கையை ஏன் வச்சுருக்காங்கன்னா ஓட்டுக்காண்டி. மெஜாரிட்டி எது, அந்த மெஜாரிட்டியை இவங்க வந்து எடுத்துக்கணும். எடுத்தால் தானே ஜெயிக்க முடியும். இப்போ ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னா ஒரு 2 பேர் நிற்கிறாங்கன்னா 501 ஓட்டு எடுத்தால் ஜெயிச்சிருவாங்க. அப்போ மெஜாரிட்டியை அவங்க தேடுறாங்க. இது ஒரு கொள்கையா?
இப்போ வந்து amithsha வந்து அம்பேத்கரை பற்றி கொஞ்சம் ஒரு சர்ச்சையான விஷயத்தை வந்து பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு. இது எதற்காக பேசியிருப்பாங்க? இந்த பேசினதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மட்டும் சொல்லுங்க.
இது எப்படின்னா, இந்தியான்னு ஒன்று இருக்குது. இன்றைக்கி அவங்கெல்லாம் பதவியில் இருக்காங்கன்னா இந்த சட்டத்தினால தான் பதவியில் இருக்காங்க. இவங்களுக்கு என்னென்னா இந்த அம்பேத்கர் சட்டத்தை மாற்றணுன்ற ஒரு வெறி, தன்னை அறியாமல் வார்த்தை வெளியே வந்துருச்சு. ஸோ பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மாட்டிக்கிட்டார் இருந்தாலும். நான் இது என்னென்னா, அம்பேத்கர் தான் வந்து நம்மளாம் இந்தியன்ன்ற உணர்வை கொடுத்தது. உலகத்திலே எல்லா சட்டத்தை விட நல்ல சட்டமாக மக்களுக்கு நலன் சேகரிக்கிறது, எந்த மக்களையும் பிரிவினை இல்லாமல் ஒன்றா காட்டி கொடுத்த சட்டத்தை உருவாக்கி கொடுத்தவர் தான் அம்பேத்கர். அவரை வந்து இப்போ சொன்னார் தெய்வத்தை கூப்பிடணும் அப்படின்னு, அதுக்கு மேலானவர் தான் இவர் அம்பேத்கர். அவர் வந்து எவ்வளோ கஷ்டங்களை உருவாக்கி நாளைக்கு இந்த சட்டத்தை உருவாக்கினாங்க. அப்படிப்பட்ட அம்பேத்கருடைய செயலை இவங்க செய்கிறது வன்மையாக கண்டிக்கிறோம். இவங்க வந்து இந்தியனே கிடையாது. இந்தியான்னு இன்றைக்கி இருக்காங்களே ரெண்டு பேரும், அமித்ஷாவும் மோடியும் பதவியில் இருக்காங்கன்னா அந்த அந்த இந்திய சட்டத்தின்படி தான் பதவியில் இருக்காங்க. அதனால் இவங்களை வன்மையாக கண்டிக்கிறோம். அவங்க பதவி விலகணுன்றது எங்களுடைய கோரிக்கை.
பாராளுமன்றத்திலே அமித்ஷாவை இந்த அளவுக்கு பேச வைப்பது மோடி. amithsha இப்படி ஏன் பேசுகிறார் என்றால், அதாவது ஊழல், மோடியினுடைய நண்பரான அதானி ஊழலை மறைக்க இந்த amithsha பொதுமக்களிடத்திலே அம்பேத்கருடைய பெயரை குலைத்தால் அதானியை மறந்து அம்பேத்கருக்காக மக்கள் போராட்டம் பண்ணுவான், காங்கிரஸ்கார் மற்ற அனைத்து கட்சிகளும் போராட்டம் பண்ணுவோம் என்ற காரணத்துக்காக இந்த அம்பேத்கரை இவர்கள் இழிவுபடுத்தி பேசுகிறார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு வந்து கொள்கை கிடையாது. இவர்களுடைய ஆட்சியை பிடிக்க வேண்டும், அதிகாரத்தில் இருக்க வேண்டும், எதை வேண்டுமானாலும் சொல்லுவாங்க. ஏனென்றால் இவர்கள் வந்து தெய்வத்தையும் கடவுளையும் வைத்து மதத்தை வைத்து அரசியல் செய்வதால் மக்களை பற்றி கவலைப்படாது. அதனால் அம்பேத்கரை இன்று ஒரு அவருடைய பெயருக்கு களங்கமிக்கும் வகையிலும் அவருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் பேசியிருக்கிறார் என்றால், இது அதானியுடைய ஊழலை மறைப்பதற்காக இவர்கள் எடுத்து வந்த ஒரு புது யூகம், அவருடைய யூகம். ஏனென்றால் இவருக்கு கொள்கை கிடையாது, எந்த கோட்பாடும் கிடையாது. இவர்களுக்கு எடுத்தாலே ஒரே கொள்கை, மதம் மதம் மதம். இப்பொழுது அம்பேத்கரை யாரை சொல்லினால் மக்கள் வந்து மற்ற ஊழலை மறைப்பாங்கன்றதுக்காக இப்போ அம்பேத்கரை அவர் எடுத்து வந்திருக்கார்.
நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்களே வந்து கான்ஸ்டியூஷன் மூலியமாக இவர்கள் வந்து பிரதம மந்திரியாகவோ உள்துறை மந்திரியாகவோ பார்லிமெண்ட்டில் வந்து இரு சபைகளும் வந்து அனைத்து உறுப்பினர்களும் வந்து இந்த சட்டத்து மூலியமாக தான் வந்து ராஜ்யசபை லோகசபை மூலியமாக வந்துட்டு இந்த ராஜ்யசபையும் லோகசபையும் வந்து மாற்றுற அளவுக்கு வந்து இவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு அருகதையும் கிடையாது. அம்பேத்கர் பற்றி எந்த உலகத்திலேயே வந்து பெரிய நாடுகளெல்லாம் வந்து அம்பேத்கரை பாராட்டும் போது நம்ம இந்தியாவில் வந்து அரசியலமைப்பு சட்டம் படி ஒரு பிரதமராக வந்து உள்துறை அமைச்சராக வந்து இவங்க வந்து அம்பேத்கரை பற்றி சட்டத்தை பற்றி இழிவாக பேசுறது இந்த வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமாகும்.
அம்பேத்கர் இல்லைன்னா சட்டத்தை வந்து வகுத்துருக்க முடியாது. அம்பேத்கர் சட்ட வல்லுநர். அம்பேத்கரை பற்றி இழிவாக பேசுறது கொள்றது வந்துக்கிட்டு நாட்டு சட்டத்தையே அவமதிக்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு BJP அரசு குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டிருக்கு. அதனால BJP க்கு இந்த சட்ட ஒழுங்கை பற்றி தெரியல, சட்டத்தை பற்றி தெரியல. BJP யை வந்துக்கிட்டு சட்டத்தை வளர விட்டது நம்ம மேல தப்பு. சிறுபான்மை மக்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. அதனால BJP யை வந்து நம்ம வளர்த்து விடுறது நம்ம தப்பு. அதனால அம்பேத்கரை பற்றி பேசுறதுக்கு அவங்களுக்கு அருகதை கிடையாது. அம்பேத்கர் நாட்டு முதல் மந்திரி சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாலே சட்டத்தை வகுத்து கொடுத்தவர் அந்த அம்பேத்கர்.
சார், இங்க ஒரு மைக்கு காணாம போயிடுச்சு.
அம்பேத்கரை வந்துக்கிட்டு
யாருக்கிட்ட கொஞ்சம் கொடுங்க, தயவு செய்து கொடுங்க.
சட்ட மேலும் வல்லுநர்.
ஒரு மைக்கு காணாம போயிடுச்சு, தயவு செய்து கொஞ்சம் கொடுங்க.
அம்பேத்கரை தவறு குறைவாக பேசுறது BJP அரசின் இது அரசியலை பற்றி தெரியல.
ஆமா, அந்த ஸ்பீக்கர் கொஞ்சம் எடுத்துன்னு வந்துருங்க.
இது CONGRESS ராகுலுக்கு பற்றி, ராகுல் வாழ்க, ராகுலுடைய தலைமுறையை இது CONGRESS கட்சியில் இருந்திருக்கு. அதனால் CONGRESS என்றைக்குமே நிரந்தரமான கட்சி, நிரந்தரமான தலைவர், நிரந்தரமான வாழ்க்கை என்று கூட்டி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவங்க வந்து மக்களை ஏமாற்றி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. இவங்க சொன்ன கோரிக்கைகள் எதுவுமே நிறைவேற்ற, அதாவது இங்கே தமிழகத்தில் இந்த தேர்தல் மோடி வரத்துக்கு முன்னாடி மோடி அலைன்னு ஒன்று வீசு. எப்படி வீசுனா, பொய்யா ஒரு பிரச்சாரத்தை கிளப்பி மோடி வந்தால் 100 நாளில் இந்தியாவை மாற்றிடுவாங்க. 100 வருஷம் கூட இல்லை, 1000 வருஷம் போனாலும் அதை மாற முடியாது அவர் நினச்சா. ஏன்னா அதாவது கொள்கை தாங்க முக்கியம். ஒரு கட்சி வருதுன்னா கொள்கை, அந்த கொள்கை வந்து அவங்களுக்கு என்ன, அந்த கொள்கை வரும்போது இந்து இந்தி இந்துஸ்தான் இது எதுக்கு வச்சுருக்காங்க, இந்த கொள்கையை ஏன் வச்சுருக்காங்கன்னா ஓட்டுக்காண்டி. மெஜாரிட்டி எது, அந்த மெஜாரிட்டியை இவங்க வந்து எடுத்துக்கணும். எடுத்தால் தானே ஜெயிக்க முடியும். இப்போ ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னா ஒரு 2 பேர் நிற்கிறாங்கன்னா 501 ஓட்டு எடுத்தால் ஜெயிச்சிருவாங்க. அப்போ மெஜாரிட்டியை அவங்க தேடுறாங்க. இது ஒரு கொள்கையா? ஒரு நாடுனா எல்லாருமே இருக்கிறாங்க.
எல்லாருமே இருக்கிறாங்க, எல்லா ஜாதி இருக்காங்க, மதம் இருக்காங்க, மொழி இருக்காங்க. மத சார்பற்ற ஒரு நாடு. இந்த நாட்டில் CONGRESS ஓட கொள்கை என்ன? நீ யாரா வேணாரு, இந்தியனாரு. அந்த கொள்கையினால தான் இத்தனை வருஷமாக நான் CONGRESS வந்ததுக்கு காரணம். இனியும் வரோம், எதிர்த்தும் கேள்வி கேட்போம். இவர் வந்து அதே போல் அம்பேத்கர், நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், amithshaவே நான் கேட்குறேன் டைரெக்டாகவே, சட்டம் என்றால் என்ன? அது அவருக்கு தெரியுமா? புக்கை படிப்பார், எனக்கு தெரியும். நான் மக்களோட, எங்கள் தலைவர் Rahul Gandhi என்ன சொல்லிக்கிறாருன்னா, மக்கள் பிரச்சனையை போய் தீருங்க, மக்கள் பிரச்சனையை போய் எடுத்து செல்லுங்க அப்படின்றாங்க. நான் மக்கள் பிரச்சனையை எடுத்து அவங்களுக்கு என்ன குறை இருக்குதோ அதை நிவர்த்தி பண்ணுறேன். ஒரு அரசர்னா யாருங்க? மக்களோட குறைகளை தீர்த்து வைக்கணும். அதே போல் நதிகளை இணைப்பேன்னாப்புல இது வரைக்கும் செஞ்சாரா? எதுவுமே செய்யாமல் வாயிலே வடை சுடுறது, வாயிலே இது பண்ணுறது, இதெல்லாம் என்ன இது? இதை கேள்வி கேட்கறதுக்கு ஒரே தலைவர் எங்கள் Rahul Gandhi தலைவர் மட்டும்தான். அதே போல் இந்த அம்பேத்கர் அவர்களை வந்து, ஐயா அவர்களை வந்து இவர் வந்து பேசுனது, யாராக இருந்தாலும் மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும், அந்த தன்மை இல்லாத ஒரே காரணத்தை எங்கள் தலைவர் Rahul Gandhi அவர்கள் குரல் கொடுக்கிறார். அதற்கு நாங்கள் துணை நிற்போம் என்பதை இந்த தருணத்தில் கூறி விடைபெறுகிறேன்.
இல்லை, அவங்க வந்து பக்குவம் இல்லாத ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறாங்க. அவங்க கீழ்மட்டத்திலேருந்து இந்த நாட்டுக்காக விடுதலைக்காகவோ எந்த ஒரு போராட்டங்களும் எதுவுமே நடத்தி மக்களுடைய பிரச்சனைகளோடு வாழ்ந்து ஒரு தலைமை பதவிக்கு வரல. அவங்க ஒரு மதவெறியை தூண்டி அந்த மதவெறியின் மூலியமாக ஆட்சிக்கு வந்தவங்களுக்கு ஜாதி, மதம், மொழி எல்லாம் ஒற்றுமையை பற்றி அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த நாட்டினுடைய நலன் அறவே அவங்கக்கிட்ட கிடையாது. அவங்ககிட்ட எதிர்பார்க்கறதும் நம்மளுடைய குறைபாடு தான். அம்பேத்கராக இருக்கட்டும், ஜவஹர்லால் நேருவாக இருக்கட்டும், பெருந்தலைவர் காமராஜராக இருக்கட்டும், எல்லாருமே கிட்டத்தட்ட இந்த நாட்டினுடைய சுதந்திர விடுதலைக்காக கடுமையாக போராடி சிறையில் ஜவஹர்லால் நேரு 9 ஆண்டுகள், அதேமாதிரி அம்பேத்கர் பல ஆண்டுகள், அதே மாதிரி எல்லா இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடினவங்க அத்தனை பேருமே சிறை சென்று இந்த மக்களுடைய வாழ்வு மலரணும். அம்பேத்கரை பொறுத்த வரைக்கும் தாழ்ந்த மக்கள், இந்த அடிமட்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து கல்வி மூலம்தான் இந்த நாட்டில் உயர முடியும் அப்படிங்கிறத அவர் இதுதான் கண்டுபிடிச்சி அந்த கல்வி படின்னு அவர் தான் கொண்டு வந்தார். அதுதான் திட்டத்தை தான் கொண்டு வந்தாங்க. இவங்க ஒரு மதவெறியை கிளப்பி ஒரு மூட நம்பிக்கைக்குள்ளே மக்களை தள்ளி அறவே இந்த நாட்டினுடைய விழிப்புணர்வுகளை அறவே மழுங்க செஞ்சு இந்த நாட்டில் ஒரு கீழ்த்தட்டுல இருக்கிற மக்களுடைய வளர்ச்சி மேலோங்கிடக்கூடாது, ஒரு கலவரம் மூலியமாக இதன் மூலியமாக ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் ஒரு பெரும் இதன் மூலியமாக ஒரு பெரும் கலவரத்தை ஏற்படுத்தி மக்களை திருப்பியும் பின்னோக்கி தள்ளுவதற்கான பேச்சு தான் இதுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
புரட்சியாளரை பற்றி யாருக்கும் பேசுறது தகுதி கிடையாது. முதல்ல தகுதி இல்லாதவங்க தான் பேசிட்டு இருக்கிறாங்க. புரட்சியாளர் புரட்சியாளர் தான்.